ஹாய், இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா verb exercise தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஒரே டென்ஸில் போடுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரே டென்ஸில் போட்டால் நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம மைண்டும் இது பாஸ்ட் டென்ஸில் தானே, பாஸ்ட் டென்ஸ் தானே, பாஸ்ட் டென்ஸ் தானே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கும். இல்லைனா ப்ரெசன்ட் டென்ஸ் தானே, ப்ரெசன்ட் டென்ஸ் தானேன்னு யோசிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம மிக்ஸ்டு டென்ஸில் ஏன் போடுறோம் அப்படின்னா அப்போதான் நம்மளோட மைண்டு வந்து நல்லா வெவ்வேறு விதமாக திங்க் பண்ணும், நிறைய கற்றுக்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம மிக்ஸ்டு டென்ஸில் பார்க்கறது தான் பெஸ்ட்டு. நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, I dash a great film last week. நான், ஐனா நான் அப்படின்னு தெரியும். A great film last week பார்த்தாங்க, சீனா பார்க்கறதுன்னு தெரியும். லாஸ்ட் வீக் ஃபிலிம் பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அப்போ இங்க லாஸ்ட் வீக் அப்படின்ற வேர்டை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இது பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு. ஸோ சி வராது, saw. I saw a great film last week. First சென்டென்ஸை தமிழ்ல என்ன வரும் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அதை வச்சுதான் நம்ம sentence make பண்ண முடியும். He dash the paper when his mother came home. அவங்க அம்மா வந்துகிட்டு இருக்கும்போது அவன் ரீட் பண்ணிட்டு இருந்தான் அப்படிதான் சொல்ல வராங்க. ரீடுங்கிறது இங்க பிராக்கெட்லேயே இருக்கு. ஸோ இங்க ரீட் தான் வரும். அப்போ அவங்க அம்மா வரும்போதுன்னு சொல்லும்போது அவன் ரீட் பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கேம்ங்கிறது பாஸ்ட், ரீட் பண்ணிட்டு இருக்கிறது present. So past continuous tense தான் வரும். பாஸ்ட்ல கண்டினியூஸ். ஓகேவா? இன்னொரு தடவை சொல்றேன், அவங்க அம்மா வரும்போது அவன் ரீட் பண்ணிட்டு இருந்தான், அதை தான் இதுல சொல்ல வராங்க. ஸோ இது பாஸ்ட் கண்டினியூஸ். அப்போ ரீடுங்கிறது இருக்கு. பாஸ்ட்ல நம்ம வாசோ வேரோ போட்டு ஐஎன்ஜி சேர்ப்போம். இங்க ஹீ இருக்கனால வாஸ் தான் வரும். He was reading, வேர்போட ING வருமா? So was reading. He was reading the paper when his mother came home. Third one பாருங்க, I dash to the bank yesterday. எஸ்டர்டேனா நேத்து, அவங்க பேங்குக்கு போனாங்கன்னு சொல்றாங்க. ஸோ பாஸ்ட் டென்ஸ். கோ இருக்கு, கோவோட past form went. I went to the bank yesterday. Fourth one பாருங்க, she dash the new car in two thousand sixteen. பிராக்கெட்ல by அப்படின்னு இருக்கு, வாங்குறது. அவள் நியூ கார் வாங்கினா எப்போனா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வாங்கினானா. நவ் இது என்ன இயர்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். இவங்க டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வாங்கினாங்கன்னு சொல்லும்போது இது ஒரு பாஸ்ட். ஸோ பையோட பாஸ்ட் நம்ம எழுதணும். ஓகேவா? பைக்கு பாஸ்ட் ஃபார்ம் என்ன? பாட்.
She bought the new car in two thousand sixteen. Sujit dash football in the afternoon when he got the call. பிராக்கெட்ல play அப்படின்னு இருக்கு. சுஜித் வந்து ஃபுட்பால் விளையாண்டிட்டு இருந்தான் மதியம். When he got the call, அதாவது கால் வரும்போது அப்படின்னு இருக்கு. அப்போ இது என்ன டென்ஸ்? பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான். அவன் விளையாண்டுட்டு இருக்கும்போது கால் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பிளே இருக்கு, நம்ம வாசோ வேரோ சேர்த்து ஐஎன்ஜி சேர்க்கணும். இங்க சுஜித் அப்படிங்கிறது ஹீ தான். ஹீ வந்தா நம்ம வாஸ் தான் போடணும். So Sujith was playing football in the afternoon when he got the call. Next sentence பாருங்க. I have dash my homework just now. இப்போ என் ஹோம்ஒர்க்கை முடிச்சேன் அப்படின்னு சொல்ல வராங்க. கம்ப்ளீட் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல ஹாவ் அப்படின்னு இருக்கு. ஸோ இது ஒரு பெர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னு தெரிஞ்சிரும். ஹாவ் நம்ம எங்க யூஸ் பண்ணுவோம்? ப்ரெசன்ட் பெர்ஃபெக்ட் டென்ஸ்ல தானே யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஜஸ்ட் now நடந்து முடிஞ்ச விஷயத்த நம்ம பெர்ஃபெக்ட் டென்ஸ்ல தான் பேசுவோம், present perfect tense. So I have இருக்கும்போது அதோட வேர்ப் எந்த ஃபார்ம்ல இருக்கணும் அப்படின்னா வேர்ப் த்ரீ ஃபார்ம்ல தான் இருக்கணும். சரியா? அப்போ கம்ப்ளீட்னா completed. India dash the match against Pakistan by seventy six runs அப்படின்னு இருக்கு. பிராக்கெட்ல வின்னிங் அப்படின்னு இருக்கு. இந்தியா வந்து மேட்ச்ல, அதாவது பாகிஸ்தானோட மேட்ச்ல வின் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்ல வராங்க. பிராக்கெட்ல வின்னிங் அப்படின்னு இருக்கு, கண்டினியூஸ். ஸோ இங்க கண்டினியூஸ் வருமா வராதா? இங்க பாருங்க, பை செவன்டி சிக்ஸ் ரன்ஸ் இருக்கு. ஸோ அவங்க வின் பண்ண பிறகுதான் நமக்கு இந்த ரிசல்ட்டே தெரியும், செவன்டி சிக்ஸ் ரன்ஸ்ல வின் பண்ணிருச்சு அப்படின்னு. ஸோ இது ஒரு பாஸ்ட் டென்ஸ். ஸோ வின் வராது, வின்னிங்கும் வராது, ஓன். வின்னோட பாஸ்ட் ஃபார்ம் என்னன்னா won. Okay, the mother dash food for us, பிராக்கெட்ல cook அப்படின்னு இருக்கு. இந்த சென்டென்ஸ்ல நமக்கு எந்த டென்ஸ் அப்படின்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவ்வளவா எந்த வேர்டுமே இல்லை. ஸோ நீங்க இந்த சென்டென்ஸ்ல நீங்க என்ன டென்ஸ் பயன்படுத்தினாலும் ஓகே தான். உங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் நீங்க பேசிக்கலாம். The mother dash food for us, எங்க அம்மா சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க எங்களுக்காக அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல நீங்க பேசிக்கலாம். சமைச்சாங்க அப்படின்னு சொல்லும் போது பாஸ்ட்ல நீங்க பேசிக்கலாம். சமைக்க போறாங்கன்னு சொல்லும் போது ஃபியூச்சர்ல, இந்த மாதிரி எந்த டென்ஸ்ல வேணாலும் நீங்க பேசிக்கலாம். சரியா?
நம்ம இன்னைக்கு இப்போ ப்ரெசன்ட் டென்ஸ்லயே இதை எழுதிக்கலாம். The mother அப்படின்னா அம்மா அப்படின்னு தெரியும். அவங்க ஒரு கேர்ள். சி ஸோ குக்ஸ் வேர்போட எப்பவுமே எஸ் சேர்ந்து வரும். ஸோ சி குக்ஸ் அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். ஃபார் அஸ், அவங்க எங்களுக்காக சமைச்சாங்க. சி குக்ஸ் அப்படின்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. She dash in Delhi for eight years ப்ராக்கெட்ல லிவ். அவங்க எட்டு வருஷமா டெல்லியில இருந்தாங்க, வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம எந்த டென்ஸ்ல பேசலாம்? ஃபார் எயிட் இயர்ஸ் அப்படின்ற வேர்டை பாருங்க. எட்டு வருஷமா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாஸ்ட்ல உள்ள ஆக்ஷன் ப்ரெசன்ட்ல ரிலேட்டடா இருக்கு அப்படின்னா நம்ம பர்ஃபெக்ட் டென்ஸ்ல பேசலாமா? ஸோ இத சி இருக்கனால நம்ம ஹேஸ் யூஸ் பண்ண போறோம். Has lived. Next one, we are dash the cultural program அப்படின்னு இருக்கு. பிராக்கெட்ல பார்ட்டிசிபேட் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல ஆர் அப்படிங்கிற ஹெல்பிங் வேர்பை பாருங்க. ஆர் வந்தாலே ப்ரெசன்ட் அப்படின்னு தெரியும். த கல்ச்சுரல் ப்ரோக்ராம் அப்படின்னு இருக்கு. அப்போ கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆரை நம்ம எங்க யூஸ் பண்ணுவோம்? கண்டினியூஸ்ல தானே யூஸ் பண்ணுவோம். Okay, we are participating the cultural program அப்படின்னு எழுதலாம். லாஸ்ட்ல ஒரு சென்டென்ஸ் பார்த்தோம், we are participating the cultural program. அது ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல பேசணும். அதையே நம்ம இப்போ ப்ரெசன்ட்ல பேசணும் அப்படின்னா அதுல ஆர் இருக்கக்கூடாது இல்லையா? அங்க எப்படி வரும்? We participate the cultural program அப்படின்னு வரும். அங்க ஆர் இருந்தனால மட்டும்தான் நம்ம ஐஎன்ஜி சேர்த்துக்கிட்டோம். We are participating the cultural program. So நமக்கு டென்ஸை நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேர்டு இருந்துச்சுன்னா அந்த டென்ஸ்ல தான் எழுதணும். சப்போஸ் அந்த மாதிரி வேர்ட்ஸ் இல்லைன்னா உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இதை எப்படி வேணா பேசிக்கலாம் அப்படின்னு நீங்களா ட்ரை பண்ணி எந்த சென்டென்ஸ்ல, அதாவது எந்த டென்ஸ்ல வேணா எழுதலாம். ஓகே, இன்னைக்கான homework, my teacher sometimes dash his keys. Forget அப்படின்னு ப்ராக்கெட்ல இருக்கு. The teacher is dash in a class, ப்ராக்கெட்ல teach. இதற்கான விடையை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். Thank you.